அனைவருக்கும் வணக்கம். சுகன்யா பாரதி ராஜாவால் அறிமுகம் செய்யப்பட்ட கதாநாயகி. நல்ல நல்ல கேரக்டர்கள் அமைய தனது அழகான நடிப்பால் மக்களின் மனதில் தங்கள் வீட்டு பெண் போல் இடம் பிடித்தார். அதன்பின் அந்த தென் மாவட்ட அரசியல் பிரமுகரின் காதல் வலையில் விழுந்தார். அப்போது அந்த அரசியல்வாதி அப்போதைய முதல்வரின் குட்புக்கில் இருந்தார். செல்வாக்கும் இருந்தது, அமைச்சராகவும் இருந்தார். இதையெல்லாம் நம்பி திருமணம் ஆன அந்த நபருடன் குடித்தனம் நடத்தினார். அந்த அரசியல் பிரமுகருக்கு திடீர் அரசியல் வீழ்ச்சி. அடுத்த தேர்தலில் மீண்டும் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. தேர்தல் செலவுக்கு கொடு என்று அதுவரை சுகன்யா சம்பாதித்த அனைத்தையும் பெற்றுக்கொண்டார். சில அரசியல் உள்குத்துகள் காரணங்களால் தோற்றார் என்று அறிவிக்கப்பட்டது. அவ்வளவுதான், சுகன்யாவை கழட்டிவிட்டார். அதன் பிறகு நடனப்பள்ளி துவங்க அதிலும் நஷ்டம். பின் வேறு வழியே இல்லாமல் அந்த தொழிலுக்கு போக போலீசில் மாட்டி மொத்த பெயரையும் கெடுத்து கொண்டார் இந்த நல்ல நடிகை. தவறுக்கு யார் பொறுப்பு நண்பர்களே? கருத்துக்களை பதியுங்கள். நன்றி.